சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம்? ஆடியின் வரும் முதல் வெள்ளிக்கிழமை வரும் கிழமைகளில் வரவிருக்கின்றது. அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? முதல் வெள்ளிக்கிழமை தவறிவிட்டால் இரண்டாவது வெள்ளி, மூன்றாவது வெள்ளி அப்படி செய்து கொள்ளலாம். நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் எல்லையில் இருக்கும் ஆலயங்களில் பொங்கல் வைக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில், அதாவது உங்கள் எல்லையை காக்கும் தெய்வம், நாம் குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்க வேண்டும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இப்பொழுது நாம் சொல்லிக் கொண்டிருப்பது எல்லையில் இருக்கும் தெய்வங்கள். இந்த தெய்வத்திற்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பொங்கல் வைப்பது, ஆலயத்தில் போய் பொங்கல் வைப்பது, அடுத்து அங்கே மோர் கொடுப்பது, பால் கொடுப்பது, இதையெல்லாம் நீங்கள் வைத்து கொள்ளும் பொழுது ரொம்பவே நன்றாக இருக்கும். இதனை நீங்கள் செய்யலாம். பொங்கல் வைக்கும் பொழுது அதில் நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம் அப்படிங்கிறது இல்லாம, அங்கே பொங்கல் வைக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கிரகங்கள் உங்களுக்கு ஆட்சி செய்து உதவி செய்கின்றன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல அரிசி அப்படின்னா சந்திரன் அப்படின்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். பச்சரிசி அங்கே முதன்மையாக்கப்படுகின்றது. வெல்லம் அங்கே வெள்ளத்திற்கு சூரியன், மகாலட்சுமி தேவி, குரு, இப்படி நிறைய இனிப்புக்கு சுக்கிரன், அப்படி அவங்க எல்லாமே இருக்காங்க. அதுல அப்படியே அரிசி, வெல்லம், முந்திரி, குருவோட ஆட்சி அங்கே முந்திரி முழு முந்திரியாக போடுங்க, உடைச்சி போடாதீங்க. 4 முந்திரி போட்டாலும் முழுதாக போடுங்கள், அதை உடைக்க வேண்டாம். அடுத்ததாக ஏலக்காய், ஏலக்காய் சுக்கிரனோட வாசம் செய்யும். அடுத்து நெய் சேர்த்து கொள்ளுங்கள். நெய் கோமாதாவோட ஒரு அற்புதமான படைப்பு, அதுல நெய் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இப்படியாக நீங்க சில பேர் பொங்கல்ல குங்குமப்பூ 2 இலை சேர்த்து கொள்ளலாம், அதுவும் அங்கே குருவாக வருகின்றது. இப்படி கிரகங்கள் உங்களுக்கு ஆட்சி செய்து அதை நீங்கள் அக்னி கொண்டு வேக வைத்து அதனை நீங்கள் அந்த புகையோடு சேர்ந்து கஷ்டப்பட்டு அதை முதல்ல நீங்க பாலோடு சேர்த்து பொங்கல் வைக்க வேண்டும். இப்போ நிறைய பேர் அப்படியே அடுப்புல வச்சு பானையில வெறும் தண்ணீரை கொதிக்க வைக்க கூடாது. ஆலயத்தில் பொங்கல் வைக்கும் பொழுது முதலில் அந்த அரிசியை முதல்ல கழுவி கீழே விட்டுற வேணும், அந்த பூமாதேவியோடு சேர்த்து விட வேண்டும். அடுத்த அரிசி கழுவி அந்த பொங்கல் பானையில் ஊற்ற வேண்டும். அடுத்தடுத்த அரிசியை கழுவி எவ்வளவு தண்ணி வேண்டுமோ அந்த பானையில் ஊற்றி அதோடு சேர்த்து நல்ல பாலாக இருந்தால் நீங்க அந்த பால் ஊற்றிக்கொள்ளலாம். அதாவது இந்த பால் நல்லா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்ச பிறகு அந்த பால் ஊத்துங்க. அப்புறம் பொங்கல் வைக்கும்போது பால் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கஷ்டமா இருக்கும். அப்படி அதை நல்லா அந்த பானைக்கு விபூதி பூசி குங்குமம் வைத்து, அல்லது மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அந்த பானையை அடுப்பில் அந்த கல்லுலாம் நீங்கள் அங்கே வச்சிருப்பீங்க இல்லையா, அதில் வந்து இந்த பால் பானையை வைத்து பொங்கும் போது அது பாலாக பொங்க வேண்டும். நீங்கள் பால் சேர்க்காவிட்டாலும் அது பால் போல பொங்கும். ஏன்னா அரிசி களைஞ்ச தண்ணி அங்கே ஊற்றிருக்கீங்க இல்லையா. அப்புறம் அது நல்லா பொங்கி வரும்போது அரிசியை எடுத்து போடணும். அரிசி எடுத்து போட்டு அப்புறம் வெல்லம் உடைச்சி வைத்த வெல்லம், அடுத்து நல்லா அரிசியும் வெல்லமும் நல்லா குழைந்த பின்பு, நல்லா வெந்த பின்பு நெய் நிறையா வச்சு அதில் முந்திரி, ஏலக்காய், திராட்சை இதெல்லாம் நல்லா வதக்கி அதில் போடணும். நீளமான ஒரு கரண்டி கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த கனலில் வச்சு நீங்கள் அது வறுபட்டுரும். அதை நீங்கள் பொங்கல் பானையில் சேர்த்து முழுவதுமாக அதை அப்படியே போய் கருவறையில் வச்சு உங்களுக்கு பூஜித்து தருவாங்க. அதை நீங்கள் வீட்டுக்கு அங்கே இருக்கும் பக்தர்களுக்கும் கொடுத்து கொஞ்சமாக வீட்டுக்கு எடுத்து வந்து நீங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். இது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு முறையாகும். வருடா வருடம் ஆடி மாதத்தில் இப்படி பொங்கல் வைத்து வந்து வீட்டில் இருக்கும் பொழுது அது ரொம்பவே நன்றாக இருக்கும். அப்புறம் அந்த பொங்கல் வச்சு நீங்கள் வீட்டில் அந்த எல்லையில் இருக்கிற தெய்வத்துக்கு நீங்கள் வைக்கிறீங்க, ஆலயத்துக்கு குலதெய்வத்துக்கும் இப்படி தான் பொங்கல் வைக்கணும். இன்னும் ஒரு விஷயம், அங்கே ஒரு மாவிளக்கும் போட்டு நீங்கள் அந்த தீபத்தையும் கருவறையில் கொடுக்க வேண்டும். அப்போ கருவறையில் அந்த மாவிளக்கு தீபமும் எரியும், உங்கள் பொங்கல் பானையும் அம்மாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு திரும்ப உங்களுக்கு தேங்காய் பாலெல்லாம் உடைச்சி உங்களுக்கு தருவாங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். இதனை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் முதல் வெள்ளியிலிருந்து கடைசி வெள்ளி வரை ஏதாவது ஒரு வெள்ளியில் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் எங்களுக்கு நேரமே இல்லை, எங்களால் செய்ய முடியவில்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நேரம் இல்லை அப்படின்னா 1 கிலோ பச்சரிசி, அந்த பொங்கல் வைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, அரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய், ஒரு காணிக்கை வெத்தச்சிலை, பாக்கு, கொட்டைப்பாக்கு தான் கண்டிப்பாக கொடுக்கணும். அதில் தட்சணை வச்சு நீங்கள் யாருக்காவது சுமங்கலிக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் மங்கள பொருட்கள்லாம் வச்சு கொடுக்கணும். யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதையும் கொடுத்து விடலாம். பொங்கல் வைக்க முடியாத பட்சத்தில் அரை லிட்டர் பால் பாட்டில் பாலும் வாங்கி கொடுக்கலாம். இதை நீங்கள் கொடுத்து விட்டாலும் அந்த பொங்கல் வைத்ததற்கு சமமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஏறக்குறைய உங்களுக்கு அந்த திருப்தி ஏற்படும். வைக்க முடியாத பட்சத்தில் நேரமின்மை, எங்களால் முடியவில்லை அப்படிங்கிறவங்க இப்படி கூட செய்து கொள்ளலாம். இதுவும் நன்றாக இருக்கும். பொங்கல் வைக்கும் அன்று அம்பாளுக்கு, அதாவது உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வத்திற்கு ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுக்கலாம். விலை உங்கள் வசதிக்கேற்ப. மாலை சாற்றி பட்டு புடவை சாற்றி நிறைய அந்த பொங்கல் படைச்சி நீங்க கும்பிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படி நிறைய பேர் செஞ்சு அவங்க கஷ்டங்களெல்லாம் தீர்த்து தெய்வங்களுக்கு செஞ்சிருக்காங்க. எத்தனை பேர் நீங்க செஞ்சு உங்க வாழ்க்கையில நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக எல்லை தெய்வத்திற்கு நீங்கள் பொங்கல் வைக்க வேண்டும். நாம குலதெய்வத்திற்கு போனால் கூட எல்லை தெய்வத்திற்கு ஒரு கற்பூரம் காட்டி ஏற்றி விட்டு தான் அவங்க வழிவிட்டு நாம போக வேண்டும். குலதெய்வம் நமக்கு சுவாசிக்கின்ற மூச்சு மாதிரி. ஆனா எல்லை தெய்வமும் நம்ம அங்க காப்பாத்துறதுனால அவங்களையும் நீங்க வணங்க தவறக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.